நண்பர்களே வணக்கம். ராகுல் காந்தி வந்து ஒரு சமீபத்தில் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. அதாவது சாமானியர்கள் எப்போது பாதுகாப்பாக இருப்பார்கள் என பிரதமர் மோடியிடம் கேட்கிறேன். இந்த மனிதனுக்கு உளரத் தெரியவில்லை, உளரவும் தெரியவில்லை, உளறி கொட்டுவதே இவருடைய பழக்கம். என்னமோ இந்த பதினாலு வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து மோடி ஆட்சி வந்த பிறகு சாமானியர்கள் பாதுகாப்பாக இல்லாத மாதிரியும், அதுக்கு முன்னாடி சாமானிய ம மக்கள் வந்து மிக மிக மிகப்பெரிய பாதுகாப்போடு இருந்த மாதிரியும் ஏதாவது ஒரு க அர்த்தம் இருக்கணும். இவர் எதுக்காக அதை சொன்னார்னு நீங்கள் கவனிச்சிங்கன்னா இதை விட அபத்தமாக எதுவுமே சொல்ல முடியாது. பீகாரில் ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் அந்த ரயில் பெட்டியவும் என்ஜினையும் இணைக்கிறதுக்கு அந்த கப்ளிங் டீகப்ளிங் வேலையை வந்து அங்கே உள்ள தொழிலாளர்கள் செய்வாங்க. அது அவர் உள்ளே இருந்து ட்ரெயின் கிட்ட என்ஜின் வந்து போகி பக்கத்தில் வந்த உடனே அந்த கப்ளிங்கை எடுத்து மாட்டி விடுறது, பிரிக்கிறது, கப்ளிங்கை எடுத்து விட்டால் அது விலகிறது, அது நடுவில் போய் நின்றுட்டு பண்ணுவாங்க. இதை போய் நிற்கும்போது அவர் பைலட், லோக்கோ பைலட் வந்து, அதாவது ட்ரெயினை இயக்கும் டிரைவர், அவர் வந்து ட்ரெயினை முன்னுக்கு இழுக்கிறதா பின்னுக்கு இழுக்கிறாங்க, இதை வந்து தொடர்புல சொல்லுவாங்க. ஒருத்தர் மேலே பிளாட்ஃபார்ம்லேருந்து தகவல் சொல்லிகிட்டு இருப்பார் ஃபோனில். இந்த மாதிரி இருக்கிறதுல தொடர்பு தவறாக, சரியான தொடர்பு இல்லாமல் இந்த கப்ளிங் மாற்றுறதுக்கு சேர்க்கறதுக்கு நின்ன மனிதரை அது நசுக்கி கொன்று விட்டது என்ஜின். ஸோ இது கவனக்குறைவு. ஒருத்தர் வேலை செய்கிறாரு, அப்போ வண்டி மூமெண்ட்டை சொல்கிறதுக்கு ஒருத்தர் வந்து ஃபோனில் சொல்கிற மாதிரி அப்படி சிஸ்டம் வச்சுருக்கிறாங்க. அது அப்போது அந்த அந்த தகவல் தொடர்பை ரெண்டு பேருக்கும் மத்தியில் ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கிறவங்க குற்றவாளி என்று நாம் கொண்டு வர வேண்டும். இதை சரி, அவன் சொல்லி கவனம் இல்லாமல் டிரைவர் வண்டி எடுத்திருந்தால் டிரைவரும் குற்றவாளி. இது விசாரிக்கப்பட வேண்டிய விஷயம். இந்த மாதிரி கவனக்குறைவால் ஏற்பட்ட ஒரு விபத்தில் ஒரு தொழிலாளர் இறந்து விட்டார். இதை வந்து ராகுல் காந்தி கோட் பண்ணி பிரதமர் மோடி மோடி வந்து அதானியை காக்கிறதுக்கு மட்டும்தான் அவருக்கு டைம் இருக்கான். ஒரு ஊழியர் வந்து பரிதாபமாக உயிரிழந்து விட்டாராம். பணியின் போது ரயில்வே ஊழியர் உடல் நசுங்கி உயிரிழந்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சாமானியர்கள் எப்போது பாதுகாப்பாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி பிரதமர்கிட்ட அவர் கேட்காரான். இந்த மாதிரி ஒரு கூமுட்டாள்தனமாக பேசும் ஒருவரை காங்கிரஸ் தலைவராக வைத்திருக்கும் வரை காங்கிரஸ் உருப்பட போவதில்லை. அந்த நிர்வாகத்தின் இந்த நிர்வாக தவறு, இதை சரியாக செய்யவில்லை, இதை கடுமையாக நடவடிக்கை வேண்டும், பிரதமர் மந்திரி பதில் சொல்ல வேண்டும் என்று கேட்டிருந்தால் அது வேறு விஷயம். உங்களுக்கு நேரம் பூரா அதானியை காக்கிறது தான் இருக்குது, இவரை வந்து காக்கிறதுக்கு இல்லைன்னா என்ன அபத்தமான அது? நிர்வாகம் சரியில்லைங்கிறது வந்து தவறு நடக்கிற இடத்துல நிர்வ என்ன நிர்வாகம் சாதனை பண்ணும்போது அரசாங்கத்து தலைவர் சாதனையாக தான் சொல்கிறாங்க. அதனால் தவறு நடக்கும்போது அரசாங்க தலைவர் வந்து அதை தலையிட்டு அது என்னன்னு பேசணும், அதை அதை சரிப்படுத்த வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருப் இருப்பது என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் உங்கள் கவனம் பூரா அதானி மேலே தான் இருக்குது, இங்கே ஒருத்தர் நசுங்கிட்டாருன்னா இந்த மாதிரி கூமுட்டாத்தனமாக வாதம் பண்ணுறவங்கள நம்ம எந்த லிஸ்ட்டில் சேர்க்கறது? இவர்கள் ஆட்சியில் சைனா வந்து ஆயிரக்கணக்கான இடத்தை கவர்ந்தது காங்கிரஸ் ஆட்சி ஆரம்ப காலத்திலேருந்து.
இவர்கள் ஆட்சியில் பாகிஸ்தான்லேருந்து பயங்கரவாதிகள் வந்து ஆயிரக்கணக்கான இந்திய மக்களை கொன்று குவித்தனர். எங்கள் பொறுமைக்கும் எல்லை உண்டுன்னு வசனம் பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. இது எல்லாம் இப்பொழுது மாறி உள்ளது என்பதற்காக இதை சொல்கிறேன். ஏன்னா சைனா அழிச்சாட்டியம் பண்ணி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கையில எதிர்த்து நின்று நீ வெளியே போய் ஆகணும்னு சொல்லி நின்று நாலரை வருஷம் கழிச்சு சரின்ட்டு கிளம்பி போயிட்டாங்க. ஸோ இந்த அரசு, இந்த மோடியினுடைய அரசாங்கத்திற்கும் இந்த ராகுல் காந்தி சம்மந்தப்பட்ட காங்கிரஸ் அரசாங்கத்திற்கு உள்ள வித்தியாசம் இதுதான். இந்த மாதிரி குறைகளை முதுகில் சுமந்து கொண்டு மிகவும் மன்னிக்க முடியாத தவறு அந்த ஸ்டேஷனில் நடந்த விபத்து. ஏன்னா அது வந்து தகவல் சரியாக சொல்லியிருந்தால் நடந்திருக்காதுங்கிறாங்க. அப்போது ச தகவல் சொன்ன ஆளை வந்து விசாரிக்கப்பட வேண்டியவர். அது நடவடிக்கை என்ன எடுத்தீங்க, என்ன நடந்துச்சுன்னு கேள்வி கேட்டு இப்படி வராமல் இருக்க என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. அப்படி நசுங்கி செத்துக்கிட்டு இருக்கா, நீங்கள் அதானியை மட்டும்தான் காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உளறல் மன்னன். காங்கிரஸை ஒழிப்பதற்கு ராகுல் காந்தி ஒருவரே போதும். இந்த மாதிரி உளறிக்கிட்டு இருக்கிறது யார் என்ன எழுதி கொடுத்தாலும் உளறுபவர்கள் இருக்கும் வரை அந்த கட்சி இப்படி தான் உருப்படாமல் தான் போய்கிட்டு இருக்கும். தனக்கு புத்தி இருக்கணும். இது எது, இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், மக்கள் நலத்து எப்படி சொல்லணும், எதிர்கட்சியாக எதிர்கட்சியாக என்ன சொல்லியிருக்கணும், இதுக்கு என்ன நடவடிக்கை அரசாங்கம் எடுத்தது, நீங்கள் பெருமையாக பேசிக்கிட்டீங்களே உங்கள் லட்சணத்தில் தான் இப்படி ஒருத்தர் செத்து போயிட்டார் அப்படின்னு சொல்லியிருந்தால் அது வேறு விஷயம். உங்களுடைய ஆட்சியினுடைய லட்ச லட்சணம், ஆட்சி லட்சணம் இல்லை, ஏன்னா நிர்வாக லட்சணம் அது. அப்படி கொண்டு இருந்தால் அது எதிர்கட்சி சொல்கிறான்னு சொல்லலாம். இவர் அதானியை பாதுகாக்க போயிட்டாலும் ஆனாலும் அங்கே பண்ணிட்டாருன்னா என்னையா இது உளறதுக்கு ஒரு அர்த்தம் வேண்டாம். உங்கள் ஆட்சி காலத்தில் தான் வந்து அம்பானி துட்டு கொடுத்து எல்லாம் ஜெயிச்சாங்கன்னு சொல்லி காசு வாங்கினாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அம்பானி காலத்தை வந்து திருபாய் அம்பானி காலத்தில் வந்து காங்கிரஸ் அரசாங்கம் காசு வாங்கிக்கிட்டு பாலிசி சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. குற்றச்சாட்டுகள்லாம் அப்போ அந்த காலத்தில் நிறையா வந்தது. இந்த தவறுகளை காங்கிரஸ் மிக மிக அதிகமாக செய்தது என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கையில் இவர் எது எங்கே ஏதாவது ஒரு நடந்தது மிகவும் கொடூரமானது. ஒரு உழைப்பாளி யாரோ ஒருத்தருடைய கவனக்குறைவால் அவர் நசுங்கி இறந்தார் என்பது மிகவும் கொடூரமானது. அது அது விசாரிக்கப்பட வேண்டியது. தவறு செய்தவர்களை மிக கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டியது. அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. அதுக்கு எங்கே போய் முடித்து என்ன போடுறது? ஏன்னா இவருக்கு வேறு சொல்கிறதுக்கு வழி இல்லைன்ட்டு அதானே அதானின்னு சொல்லிக்கிட்டு இருந்தால் இன்னும் ஒன்று புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு சின்ன கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா புக்கு கையில் வச்சுக்கிட்டு ஆபத்து வருது ஆபத்து வருது, தேர்தல் தேர்தல் ஊருக்கு ஊருக்கு போராட்டம்னா ஜ கான்ஸ்டியூஷனை வந்து ஜ நம்மளோட அரசியலமைப்பு சட்டத்தை வந்து காலி பண்ண போகிறாங்க, அதை நினச்சிக்கிட்டு இருக்காங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்களாம். இவர் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு கூட போய் சொல்கிறது இல்லை, நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த மனிதர் உலர் யா சொல்கிறவர் தான் அந்த கட்சி தான் வந்து எமர்ஜென்சியை கொண்டு வந்து நம் நாட்டில் ஜனநாயகத்தை நசுக்கியவர்கள். எமர்ஜென்சி காலத்தில் மி மிக மிக அதிகமான சட்ட திருத்தங்கள் கொண்டு குட்டிச்சுராக்கிற அந்த கான்ஸ்டியூஷனுடைய அவுட்லுக்கே மாற்றினது வேலையும் இந்த கட்சிக்காரங்க செய்தது தான். இவர் வந்து உளறுவது எல்லாம் கான்ஸ்டியூஷன் ஆபத்து, அதான் பொய் பேசுவதெல்லாம் பொய். என்ன செய்வது? இந்த மனிதர் காங்கிரஸில் முன்னணி தலைவராக இருக்கும் வரை காங்கிரஸ் உருப்படப் போவதில்லை என்பது நம் கருத்து. சமீபத்திய செய்தி, எடப்பாடி பழனிசாமி வந்து நிறைய அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்த திட்டங்களை எல்லாம் நிறுத்திவிட்டு அவசியம் இல்லாத திட்டங்களை கொண்டு வந்து கருணாநிதி பெயரில் மாநிலம் முழுவதும் பணத்தை வேஸ்ட் பண்ணுறாங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்து எடப்பாடி பழனிசாமி வச்சுருக்கிறாரு. அது அவர் சொல்கிறது வந்து கலைஞர் பேனா சிலை. ஏன்னா அவங்க பெருமை தம்பட்டை அடிக்கிறதுக்கு எவ்வளோ செலவழிக்கணும் அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. பேனாவுக்கு எண்பது கோடி செலவழிச்ச மாதிரி ஏதோ செய்தி வந்தது. இந்த மாதிரி அவங்க அந்த கார் பந்தயம் அதுலேயும் நிறைய செலவு வந்துச்சு, கோர்ட்டு தலையிட்டு பிரச்சனைலாம் வந்தது. இந்த மாதிரி அதே மாதிரி இப்போ வந்து முட்டுக்காடில் வந்து அஞ்சு லட்சம் சதுர அடியில் வந்து நானூற்றி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் கலைஞர் பன்னாட்டு அரங்கம் வைக்க போகிறாங்களாம். இந்த மாதிரி இவங்க செய்கிறதெல்லாம் வந்து விளம்பரம், கருணாநிதி பெயரை வைப்பதற்கு அப்படின்னு சொல்லி உருப்படியான திட்டத்தெல்லாம் நிறுத்திட்டாங்கிறார். ஒரு பெரிய லிஸ்ட்டு போட்டிருக்கிறாரு. இப்போ அது வந்து ரெண்டு பக்கமே நடக்கும். ஏன்னா திமுக ஆரம்பித்த சில நல்ல திட்டங்களை வந்து ஜெயலலிதா நிறுத்தினதெல்லாம் நடந்தது. அதை குட்டிச்சோரமாக்குறது அந்த மாதிரி வேலைகள்லாம் நடந்தது. அதே செயலை இவர்கள் செய்கிற செய்கிறாங்கிறது வந்து குற்றச்சாட்டில் சாரம் இருக்கிறது என்பது நம் கருத்து. சரி, நான் பார்க்க வர்றது வந்து அதுக்கு உதயநிதி ஸ்டாலின் சொன்னது வந்து அரசாங்க திட்டங்கள் வந்து மக்கள் நலனுக்காக பண்ணுறது, அது அப்புறம் கருணாநிதி பேரை வைக்காமல் வேறு யார் பேரை வைக்கிறதா அப்படின்னு அவர் அதை ஒரு வேகமாக பேசியிருக்கிறாரு. கருணாநிதி பெயரைத்தான் அரசாங்கம் நடத்த திட்டங்களை வைப்பேன். ஏன்னா அவங்க குடும்பத்திலேருந்து ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க நியாயமாக இன்னொன்னையும் செய்யணும். டாஸ்மாக் வியாபாரம், லிக்கர் வியாபாரத்தை வந்து அந்த மது விற்பனை செய்யும் டாஸ்மாக் வந்து கருணாநிதி பேரை போட்டு ஃபோட்டோ போட்டு கூட வைக்கலாம். ஏன்னா மதுவிலக்கை ஒழித்து விட்டு மதுவை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் இப்போ இன்றைக்கி வந்து அது மது வந்து அரசாங்கம் விற்கிற அளவுக்கு கொண்டு வந்ததுக்கு அடித்தள ஆரம்ப புள்ளி இட்டவர் வந்து கருணாநிதி. ஸோ அதுக்கு பெருமையாக அதை வந்து அவர்கள் கருணாநிதி பெயரை டாஸ்மாக் இது வியாபாரத்துக்கு வந்து கருணாநிதி பேரை வச்சு வைக்கலாம். செய்வார்களா என்ன? சரி, அதே மாதிரி ஒரு பக்கம் அரசாங்கமே மது விற்பனை செய்து கொண்டு இன்னொரு பக்கம் மதுவை ஒழிப்போம், போதையை இல்லாமல் ஆக்குவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதுக்கு மாணவர்களுக்கு பேச்சு போட்டி வைக்கிறோம் அப்படி இப்படின்னு இந்த மாதிரி வேலைகளுக்கெல்லாம் அங்கேயும் கருணாநிதி போட்டத்தை வைக்கலாம். ஏன்னா வியாபாரம் பண்ணுறதுக்கு அவரை வச்சுக்கலாம், இந்த பக்கம் இதுவும் வைக்கலாம். செய்வாரா என்று நாம் கேட்க வேண்டும். ஏனென்றால் இவர் நாங்கள் கருணாநிதி பேரை வைக்காமல் வேறு வேறையாக வைக்க முடியும்னு கேட்டார்னு சொல்லி செய்தியை பார்த்தேன். இந்த மது விற்பனை சம்மந்தப்பட்டதுக்கும் இவர் வைப்பாரா என்று நாம் கேட்க வேண்டும். மற்ற விஷயங்களை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.